வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. அதிமுக நோ, பாஜகவும் நோவா, வேறு வழியின்றி உதயசூரியனிடம் சரணடைந்த பிரேமலதாவா. முப்பது சீட் கேட்டவருக்கு ஸ்டாலின் கொடுத்த ஒரு சாக் ட்ரீட்மெண்ட் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழக அரசியலே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது இன்னும் இரண்டு காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதாவது தமிழக அரசியலில் கண்டிப்பாக ஒரு காலத்தில் முக்கிய சக்தியாக விளங்கக்கூடிய தேமுதிக அதன் நிறுவனர் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு ஒரு கரும் கடா கடவா பெரும் சவால்களை எல்லாம் சந்தித்து வருகிறதா. அது மட்டுமின்றி சமீபத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கையாண்ட விதம் ஒரு பெரு விமர்சனத்திற்கு உள்ளாக்கியது. அதாவது தமிழகத்தில் ஆண்ட கட்சி ஆளும் கட்சியான திமுக மற்றும் அதிமுக மற்றும் பாஜக என மூன்று தரப்புடமே ஒரே நேரத்தில் தனது கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அது மட்டுமின்றி கட்சியின் அரசியல் நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக்கியுள்ளதாக அரசியல் நோக்கர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். தொடக்கத்தில் இருபது சட்டமன்றங்கள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் என பெரிய பட்டியலை நீட்டிய தேமுதிக எந்த கட்சியிடமிருந்து நமக்கு சாதகமான பதிவை பெறவில்லை. குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக தரப்பில் தேமுதிகவின் நிபந்தனைகள் ஏற்கப்படாததான் அக்கட்சி தனித்து விடப்பட்டு சூழல் உருவாகி கொண்டிருக்கிறதா. அதாவது விஜயகாந்த் தேமுதிகவை பொறுத்தவரை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கேட்கும் இந்த இருபது தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் கண்டிப்பாக அதிமுக அதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லையா. இறுதியாக அவர் வேறு வழியின்றி திமுக கூட்டணியாவது நோக்கி தேமுதிக நகர்ந்துள்ளதாக ஒரு காலத்தில் திமுகவை நேரடியாகவே எதிர்த்து அரசியல் செய்த தேமுதிக தற்பொழுது வெறும் நாலு அல்லது ஐந்து தொகுதியிலாவது பெற்றுக்கொண்டு அக்கூட்டணியில் இணைய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. பன்னிரண்டு தொகுதியாவது வழங்க வேண்டும் என்று தேமுதிக விடுத்த இந்த கோரிக்கையை திமுக தலைமை ஒரு திட்டவட்டமாக நிராகரித்துவிட்டு மிக குறைந்த எண்ணிக்கையிலான இடங்களை மட்டுமே ஒதுக்க முன்வந்துள்ளதாக கூறப்படுகிறதா. அதாவது இவர்கள் கேட்கும் தொகுதியை தவிர்த்து திமுக தலைமை, அதாவது திமுக தலைவரான ஸ்டாலின் அவர்கள் அவர்களுக்கு குறைந்தபட்ச தொகுதியிலான எண்ணிக்கை மட்டும் கொடுக்க முன்வந்துள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த சூழல் என்பது தேமுதிகவின் ஒரு அடிமட்ட தொண்டர்களில் மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது கேப்டன் விஜயகாந்த் உருவாக்கி வைத்திருந்த இந்த கட்சியின் கௌரவத்தையும் செல்வாக்கையும் பிரேமலதாவின் முறையற்ற கூட்டணி பேரங்களால் சிதைத்து விட்டதாக அக்கட்சி நிர்வாகிகள் கூறுகிறார்கள். அதாவது அடிமையாய் போன தேமுதிக என விமர்சிக்கப்படும் நிலைக்கு கட்சியை கொண்டு விட்டு விட்டதாக பிரேமலதா மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்ததா. இந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும், அவர்கள் கேட்கும் தொகுதியை கண்டிப்பாக திமுக அரசு வழங்குமா என்ற ஒரு கேள்விக்குறி இருந்து வருகிறது. கடைசியாக திமுக தலைமையானது அவருக்கு கண்டிப்பாக எட்டு பிளஸ் ஒன்று என்ற அடிப்படையில் தான் அவர்களுக்கு தொகுதிகள் வழங்கப்படும் என்று அரசியல் வட்டாரங்கள்லாம் தெரிவித்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.